இன்னும் 100 நாட்கள் இந்த ஆட்சிக்கு, கொடுங்கோன்மையான ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகின்ற நாள். கோபாலபுரத்து அழகேசா, ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், நீ வீட்டுக்கு போ என்கின்ற அந்த குரல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இரண்டே கருத்துக்கள் தான். ஒன்று, நம்முடைய அருமை சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam சொன்னது போல, இன்னும் 100 நாட்கள் இந்த ஆட்சிக்கு, கொடுங்கோன்மையான ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகின்ற நாள். மக்கள் என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், கோபாலபுரத்து அழகேசா, ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், நீ வீட்டுக்கு போ என்கின்ற அந்த குரல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. காரணம், ஒரு மக்கள் விரோத, ஜனநாயக விரோத ஒரு ஆட்சியை நடத்தி, வெறும் ஒரு போட்டோ ஷூட் மட்டும் நடத்தி மக்களை ஏமாற்ற நினைத்தால், புரட்சி தலைவர் பாடியது போல எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கின்றான், சமயம் பார்த்து பல வகைகளிலும் கொள்ளை அடிக்கிறான் என்கின்ற வகையில் இன்றைக்கு கோபாலபுரத்து அந்த அழகேசன் குடும்பம், ஸ்டாலின் குடும்பம் இன்றைக்கு தமிழ்நாட்டை சூறையாடி கொள்ளையடித்து, புரட்சி தலைவர் சொன்னது போல அந்த தீய சக்தி, எனவே அந்த தீய சக்தியை தமிழ்நாட்டை விட்டே விரட்ட வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் நம்மை விட ஒரு மிகப்பெரிய சக்தி உலகத்திலே இருக்க முடியாது. அந்த ஒரே சக்தி அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே எதிரி என்று சொன்னால் அது திமுக தான். மற்றதெல்லாம் உதிரிகள், மற்றதெல்லாம் உதிரி. ஏன்னா அந்த உதிரிகளை பற்றி கவலைப்படாமல் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மீண்டும் அம்மாவுடைய அரசை அந்த எடப்பாடி தலைமையிலே தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய சூளுரையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.